ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel Fantastic Life. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சண்டே ஸ்பெஷலாக இன்றைக்கி போயிட்டு ஸ்லேபி மீன் வாங்கிட்டு வந்தாச்சு. அதை வந்துட்டு குழம்பு வச்சு வறுக்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபிஷ்ஷை அங்கேயே நாங்கள் கட் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சு. அதை வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு க்ளீன் பண்ணுறது தான். நல்லா ஃபிஷ்ஷை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா உப்பெல்லாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதே மாதிரியே நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் குழம்பு வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃபிஷ் ஃப்ரையும் ஈஸியாக சொல்லியிருக்கோம். இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு புளியை, ஒரு எலுமிச்சப்பழ சைஸ் புளியை வந்துட்டு தண்ணியில் ஊற வச்சுடுங்க. மாங்காய் வாங்கிட்டு வந்துட்டோம். 1/4 கிலோ மாங்காய் வந்துட்டு 30 ரூபா. மார்க்கெட்டில் தான் வாங்கிட்டு வந்தோம். ஃபிஷ்ஷை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது ஃபிஷ் ஃப்ரைக்கு தனியாக, குழம்புக்கு தனியாக மீனை வந்துட்டு தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சுருக்கோம். ஃபிஷ் ஃப்ரை வந்துட்டு சிம்பிள் தான். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஊற வச்சுருங்க. ஊறினதுக்கப்புறம் நல்லா சூடாக பொரித்து சாப்பிட்டுக்கலாம். நம்ம ஊற வச்சுருந்த புளியை வேறு பாத்திரத்தில் கரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தாராளமாக உள்ள பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் தான் தக்காளி மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். அதனால் அடுத்து ஒரு பச்சை மிளகா கீறி நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு முழு சைஸ் தக்காளியை நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க இந்த மாதிரி. அடுத்து நம்ம மீன் குழம்புக்கு தேவையான மசாலாவெல்லாம் இதில் ஆட் பண்ணி கரைச்சி விட்டுக்கலாம். 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. குழம்புத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் மிளகாய்த்தூள் வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்துட்டு இதில் தாளிக்கும் போதும் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து தான் தாளிப்போம். அடுத்து வந்துட்டு இதில் கரைச்சி வேற விட்டுருக்கோம் பச்சை மிளகா. அதனால நான் கம்மியாக ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இன்னும் அதிகமாக ஜாஸ்தியாக உரப்பு சாப்பிடுவீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு போல் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு காரம் சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்து மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் அந்த குழம்புக்கு, மீன் குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா மசாலாவெல்லாம் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. அடுத்து மீன் குழம்பு தாளிக்கிறதுக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். 2 பச்சை மிளகா, அப்புறம் ஒரு பெரிய சைஸ் நல்லா பழுத்த தக்காளியை அரைச்சி எடுத்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கோங்க. அது சின்ன வெங்காயமாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் பல்லாரி தான் எடுத்திருக்கேன். அப்புறம் வெந்தயத்தை ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பூண்டு 4-5 பூண்டு பற்களை இடித்து எடுத்துக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இன்றைக்கி மண் சட்டியில் தான் மீன் குழம்பு வைக்க போகிறோம். யார் யாருக்கெல்லாம் மண் பாத்திரத்தில் குழம்பு வச்சு சாப்பிட ரொம்ப பிடிக்குமோ, அதுவும் மெயினாக மீன் குழம்பு வச்சு சாப்பிட மண் சட்டியில் யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நார்மலாகவே இந்த மண் பாத்திரத்தில் சமைச்சு சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதை ஹேண்டில் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா உடையாமல் பார்த்துக்கணும்ல.
தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. நாங்கள் செக்கில் ஆட்டுனா நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கோம். கொஞ்சம் நிறையாவே ஆயில் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் வெந்தயம், ஆயில் ஹீட் வந்தோடனே வெந்தயம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெந்தயம் கருவேப்பிலலாம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 பச்சை மிளகா, அப்புறம் நம்ம இடித்து வச்சுருக்கிற பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை மிளகா பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த தக்காளி இந்த வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த புளி இந்த மசாலாலாம் போட்டு கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறோம்ல, அதை வந்துட்டு இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த புளி கரைசல் இதெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு உரப்பு இது எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். அப்படி கொஞ்சம் உப்பு உரப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா உங்கள் விருப்பம் போல் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா மீனை ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் மீன் உடையாமல் இருக்கும். அது வரைக்கும் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. குழம்பு கொதிக்கிற வரைக்கும் சைடில் ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃபிஷ் ஃப்ரைக்கும் நாங்கள் வந்துட்டு செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கோம். வேறு எந்த ஆயிலும் யூஸ் பண்ண மாட்டோம். நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களில் யாருக்கு ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கும் போதே சுட சுட சாப்பிட பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஃபிஷ்ஷு ஒரு சைடு வந்துருச்சு, மறு சைடுக்கு வந்துட்டு திருப்பி போட்டுக்கோங்க. குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மீனை சேர்த்துக்கலாம். மீனை ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குழம்போட நல்லா முழுகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் இந்த குழம்போட மசாலாலாம் நல்லா மீனில் இறங்கி நல்லா வெந்து கொதித்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். பக்கத்தில் ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதான். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான மசாலா தான். மிளகாய்த்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான். இது வேறு எந்த மசாலாவும் ஆட் பண்ணல. அப்புறம் மாங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. மாங்காவை ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிடாதீங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி மாங்காய் சேருங்க. ஏன்னா அப்போ தான் மாங்காய் கரையாமல் இருக்கும். எந்த மாங்காவாக இருந்தாலும் சரி லாஸ்ட்டாக சேருங்க. ஃபஸ்ட்டே சேர்த்துட்டா கரைஞ்சி போயிடும். நான் வந்துட்டு ஒட்டு மாங்காய் தான் சேர்த்துருக்கேன். மீன் குழம்புனாலே செம்மையாக இருக்கும். அது மாங்காய் போட்டு மண் சட்டியில் வச்ச நாட்டு மீன் குழம்புங்க, சொல்லவா வேணும்? அடித்தூள் தான் டேஸ்ட்டு. மண் சட்டியில் வச்ச நாட்டு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய், டாட்டா.